வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. என்னடா அதிமுகல எந்த பிரச்சனையுமே போயிட்டு இல்லையே, சைலண்டா இருக்கே. அந்த பிரச்சனை வந்து பாஜக கூட போயிட்டு இருக்கு. பாஜக இவங்க கூட்டணியில சில பிரச்சனைகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அங்க இருக்க சில அமைச்சர்கள் மாட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்பெசிஃபிக்கா எதுவும் குறிப்பிட்டு சொல்ற மாதிரி வரலையே அப்படின்னு பார்த்தா, பிரச்சனைக்கா குறைவு, நான் இருக்கேன் பிரச்சனையை கொடுக்கறதுக்கே அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ஒரு புதிய பிரச்சனையை, புதிய பிரச்சனை இல்லை, பழைய பிரச்சனை தான், அதை திருப்பி தூசி தட்டி கொண்டு வந்திருக்காரு. அது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒன்பது மாசமாச்சு. அதாவது நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்தது, இந்த இரட்டை இலை சின்ன இருக்கு பார்த்தீங்களா, இது விவகாரமா தேர்தல் ஆணையம் தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த ஒன்பது மாசமா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தேர்தல் ஆணையம் இதுவரையும் விசாரணை பண்ணி ஒரு முடிவையே இதுவரையும் சொல்லாம இருக்காங்க. அதனால சீக்கிரத்திலேயே ஒரு முடிவை சொல்லணும். ஏன்னா இந்த மாநில அவை தேர்தல் வருது பார்த்தீங்களா, இந்த தேர்தலில் அதிமுக அவங்க கட்சி சார்பாக ரெண்டு பேரை நிறுத்தி வச்சிருக்கு. அது எப்படி தேர்தல் சின்னம் வந்து தேர்தல் ஆணையத்துல விசாரணை இருக்கும்போது ஏற்கனவே உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்து அந்த உத்தரவின் அடிப்படை பேர்ல தேர்தல் ஆணையம் வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இந்த ரெட்டலை வந்து யாருக்கு சொந்தம், எடப்பாடி மட்டும் தனிப்பட்ட முறையில் அதுக்கு வந்து உரிமை கோர முடியாது, இந்த மாதிரி இந்த கட்சியிலேருந்து வெளியே போன அவங்களையும் வந்து நீங்க கேட்கணும் அப்படின்ற இஷ்யூ ஆல்ரெடி போயிட்டு இருக்கும்போது இவர் இபிஎஸ் இருக்கார் பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்க வந்து இந்த வேட்பாளர்களை ஆதரிச்சு ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. அது எப்படி செல்லுபடியாகும்? அதாவது இந்த மாநில அவை தேர்தல் வருது, எம்பிங்களை செலக்ட் பண்ணி ஆகணும், ஏற்கனவே மனுலாம் தாக்கல் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து புதுசாக ஒரு சர்ச்சையை கலப்புறார். எடப்பாடி அவர்கள் இதை ஆதரித்து கொடுத்தார்ல, இவங்க தான் எங்களுடைய இதுன்ட்டு, அது வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா இந்த இரட்டை இலை சின்னமே தேர்தல் ஆணையத்தோட விசாரணை இருக்கும்போது அதை எப்படி எடப்பாடி அவர்கள் உரிமை கொண்டாட முடியும், இது செல்லுபடி ஆகாது அப்படின்ற இஷ்யூ ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இவர் மெகா கூட்டணின்னு எந்த நேரத்தில் அறிவிச்சாருன்னு தெரியல, இருக்கிற ஒன்று ரெண்டு கூட்டணியும் வந்து கழட்டிட்டே போறாங்க. அதுல பாமக இன்னைக்கு வந்து ரொம்ப பேச பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமக திடீர்னு விஜய் கட்சி கூட கொண்டு போய் கூட்டணி வைக்க போறாங்க. ஏன்னா விஜயோடைய கட்சி வியூக வகுப்பாளர் எல்லாருக்குமே தெரியும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியசாமி. அந்த ஆரோக்கியசாமி வந்து பாமகவுடைய நெருங்கிய தொடர்புடையவர். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை வந்து இவர் தான் பாமகல இருக்கும்போது கொண்டு வந்தாரு. அதனால அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே அந்த கட்சிக்கு நான் தான் ஸ்ட்ராட்டஜி வியூக வகுப்பாளர், இந்த கட்சிக்கும் நான் தான் வியூக வகுப்பாளர், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கும் நானும் வியூகம் வகுத்து தரேன் அப்படின்னு. சரி, அந்த கட்சிக்கு வியூகம் வகுத்தீங்களா, அவங்க ஏதாவது ஜெயிச்சாங்களா அப்படின்னா அது அவருக்கான பதில் எதுவும் இல்லை அவர்கிட்ட. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுடைய கட்சிக்குள்ள இவர் கட்சி ஆரம்பிச்சோடனே அதிமுக வந்து கூட்டணி வைக்கும்னு நினைச்சாங்க, அதுக்கான பேச்சுவார்த்தை போச்சு. ஆனா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அவர்களை யார் தலைமையா ஏத்துக்கிறாங்களோ அவங்க கிட்ட மட்டும் தான் நாங்கள் கூட்டணி வச்சுப்போம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு தான், ஆனால் தலைமை நாங்கள் தான் அப்படின்னு அவங்க ஒரு புது ஸ்ட்ராட்டஜி சொன்னோடனே அதிமுக அதுக்கு ஒத்துக்கல. எடப்பாடி அவர்கள் என்னன்னா பாஜக கிட்ட கூட அடமானம் வைப்பேன், ஆனால் முதல்வர் வேட்பாளர் நான் தான், அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நானாக தான் இருக்கணும் அப்படின்ற இதுல அவர் இருக்கார். ஸோ இவர் இப்படி சொன்னோடனே இது சரிப்பட்டு வராது, அவர் கொண்டு போய் அதிமுகவை பாஜக கிட்ட அடமானம் வச்சிட்டார். இப்போ இவங்க கிட்ட யாராவது கூட்டணிக்கு வருவாங்களா? அதுவும் விஜய் அவர்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, திமுக கூட்டணி உடையும், திமுகல இருக்க விசிகா மாதிரி கட்சிகள் வந்து இவர்கிட்ட சேருவாங்க. ஆஹ் எப்படி விஜயகாந்த் அவர்கள் கட்சி சேரும்போது விசிகாவும் மதிமுகவும் வந்து இவங்க கூட சேர்ந்தாங்க, விஜயகாந்த் அவர்களோட ஒரே கூட்டணியே நின்னாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இவர் கட்சி ஆரம்பிச்சோடனே இவங்கெல்லாம் வந்து சேருவாங்கன்னு பார்த்தாங்க. ஆனால் திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த சைட்லேருந்து எந்த சிக்னலும் வரவில்லை. அதாவது இந்த பக்கம் அதிமுக கூட்டணியில இருக்கவங்களையாவது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ள சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போது அதில் ஃபர்ஸ்ட்டாக யார் வீக்காக இருக்காங்க அப்படின்னு தேர்ந்தெடுத்து பார்த்ததுல பாமக தான். ஏன்னா அந்த கட்சியில யார் தலைவர், யார் நிர்வாகிகளை நியமிக்கிறது, யார் வந்து இந்த கட்சியை தூக்கணும் தூக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறது பஞ்சாயத்தே அவங்களுக்கு பெரிய பஞ்சாயத்தா இருக்கு. ஸோ அதனால அந்த குழப்பத்துல இருக்கவங்கள அப்படியே குழப்பத்தோட குழப்பமா இந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு விஜய் தரப்புலையும் பாமக தரப்புலையும் ஆளுக்கு ஒரு ஆள் உட்காந்து இந்த கூட்டணி வைக்கிறத பத்தியான பேச்சுவார்த்தை போகுது. ஏன்னா பாமக தரப்புல இருந்து இதுவரையும் முடிவா ஸ்ட்ராங்கா ஒரு அறிக்கையே வரல, நாங்க வந்து இந்த கட்சியோட கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான இதை அவங்க சொல்லலை. நான் இப்போ பாஜக கூட இருக்கிறோம், இல்லை அதிமுக கூட நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்ட்டு எதுவுமே சொல்லலை. ஸோ அதனால இப்போ இதுவரையும் யாரு கூட கூட்டணி அறிவிக்காத பட்சத்தில் பாமக விஜய் கூட சேரக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு பேசப்படுது. ஸோ இது வரைக்கும் அது பற்றியான உறுதியான தகவல் வரல. இந்த கட்சி மட்டும் தான் போகுதா கூட்டணி வச்சு அதிமுகவுடைய மெகா கூட்டணியில இருந்து இந்த ஒரு கட்சி தான் போகுதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. இதுக்கு முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி தேமுதிகவும் இந்த கட்சி கூட்டணியிலேருந்து வெளியேறுது அப்படின்ற தகவலும் வருது. ஏன்னா அந்த எம்பி சீட், இந்த ஒரு எம்பி சீட்டை வச்சு கட்சியை வளர்க்குறாங்களோ இல்லையோ, கட்சி தவிடுபடியாயிட்டு இருக்கு அதிமுகவோட கட்சி. இந்த ரெண்டு எம்பி சீட்டை வந்து இவங்க கட்சி சார்ந்த ஆளுக்கே கொடுத்ததுனாலே என்னவோ இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப போட்டியில இருந்தாங்க. ஏன்னா ஒன்று வந்து அவங்களோட எம்பிங்க, அது அவங்களோட எம்எல்ஏக்களோட ஆதரவு வச்சு அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ இன்னொன்று வந்து மற்ற கட்சியோட எம் எம்எல்ஏக்கள் ஒரு அஞ்சு பேருடைய ஆதரவு வேண்டும் வேண்டி இருக்கு அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது பாமகவுடைய எம்எல்ஏக்கள் யாராவது வச்சு வாங்கும்போது அன்புமணி ராமதாஸ் வாங்கிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. இவங்க வந்து சொன்னாங்க, ஏற்கனவே நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் தேமுதிகவுக்கு தான் அந்த ஒரு எம்பி சீட்டு அப்படின்னு இது சொல்லி தான் கூட்டணியே வச்சோன்னாங்க. ஆனால் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்கலாம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் பிரேமலதா அவர்களுடைய தலையில மிளகா அரைச்சிட்டாரு. இந்த கடுப்புல தான் பிரேமலதா அவர்கள் இருந்து ஒரு திடீர் முடிவை எடுத்திருக்காங்க. அது வந்து திமுகவுக்கு போகலாம் அப்படின்ற முடிவு தான்.
ஏன் அப்படின்னா தம்பி தான் வந்து எம்பி ஆக முடியல, மகனையாவது நம்ம வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்துருவோம். ஏன்னா திமுக ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாக பேசப்படுது. ஸோ அப்படி வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது தேமுதிக திமுக கூட கூட்டணி வச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு சில இடங்கள் ஜெயிச்சு வரக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முகத்தை பார்த்தோம், அவங்களுடைய பையனாச்சே அப்படின்னு அவரும் ஜெயிச்சு வரக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர் ஒரு குறிப்பிட்ட ஓட்டு இருக்கு, ஆனால் தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது. அதிமுகவும் ஏமாத்திருச்சு. அப்படி இருக்க பட்சத்தில் ரொம்ப கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு வேலை செஞ்சு திமுக கூட கூட்டணி வச்சா நம்ம பையனை எம்எல்ஏ ஆக்கிடலாம் அப்படின்னு பிரேமலதா அவர்கள் தரப்புல இருந்து ஒரு ஐடியா இருக்கிறதாகவும் தகவல் வருது. இதை எடுத்து சொல்ற மாதிரி தான் இருக்கு இப்போ நடக்கிற நடவடிக்கை. ஏன்னா நம்ம பார்த்தோம், இப்போ மதுரையில் நடந்த கூட்டத்தில் திமுக சார்பா மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் வந்து போட்டாங்க. இதை பார்த்து பிரேமலதா அவர்களும் வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய், ஆமாம்மா எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு அவங்களும் ரொம்ப நெகிழ்ந்து பாராட்டி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய, அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு பிற்பாடு அவரை வந்து நல்முறையில் அடக்கம் செய்வதற்கோ அந்த இறுதி ஊர்வலத்துக்கோ எந்த அளவுக்கு வந்து இந்த தமிழக அரசு உதவி பண்ணுச்சு, நல்ல முறையில் அடக்கம் பண்றதுக்கு ஒரு அரசு மரியாதை கொடுத்து இந்த அளவுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்றதையும் அவங்க நினைவு கூர்ந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க பாராட்டி பேசுறதும் அவங்க தீர்மானம் பண்றது, இரங்கல் தீர்மானம் போடுறதும் பார்க்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு சுமூக கருத்து போயிட்டு இருக்கு. எந்த நேரம் வேணாலும் இவங்க கூட்டணி வைக்கிறதுக்கான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவர் மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு சொன்னாரு. ஆனால் எடப்பாடி அவர்களுடைய நிலைமை இருக்க இருக்க மோசமாயிட்டே போகுது. கடைசியில இவங்க கூட இருக்க போற ஒரே கூட்டணி பாஜக கூட்டணி மட்டுமா தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அப்படிதான் இருக்கு நிலைமை. பாமகவும் வந்து இப்போ விஜய் கூட போயிட்டாங்கன்னா தேமுதிகவும் திமுக கூட போயிட்டா இவங்க கூட வேற யாரு கட்சியில கூட்டணி வைக்க போறாங்க, இவங்க எப்படி தேர்தலை சந்திச்சு ஜெயிக்க போறாங்க அப்படின்ற கேள்வி வருது. இது மட்டும் இல்லாம அதிமுக வந்து சொன்னாங்க, திடீர்னு பாஜக கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சு போய் விஜய் கூட கூட்டணி வைக்கலான்னு. அதுக்கு செக்க வைக்கிற விவகாரம் தான் இந்த மாதிரி இரட்டை இலை விவகாரம்லாம் இவங்க கையில இருக்கு. இப்ப தேர்தல் கமிஷன் ஏன் ஒன்பது மாசமா இதை பத்தி விசாரணை பண்றாங்க, அப்படி என்ன இருக்கு ஒன்பது மாசமா விசாரணை பண்ண வேண்டியதுக்கு? இந்த இழுத்தடிப்பு எதற்காக அப்படின்னா கடைசி வரை வச்சிருந்து கடைசி நேரத்துல தான் இது யாருக்கும் சொந்தம் சொல்லுவாங்க. ஆனா அதிமுக தரப்புல என்னன்னா, அதாவது ஒன்றிணைந்த அதிமுக, சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், இபிஎஸ் அவர்கள், இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சசிகலா அவங்களுடைய தலைமையில கட்சி இருக்கட்டும், இபிஎஸ் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கட்டும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனா இது அப்படியே தவிடு பொடியாகி எடப்பாடி அவர்கள் பாஜக கிட்ட கொண்டு போய் கட்சியை இது அடமானம் வச்சிட்டாரு. ஸோ பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெட்டை விவகாரம் தேர்தல் நெருங்குற சமயத்துல தான் முடிவெடுக்கப்படும். அது ஏன் அப்படின்னா அது அவங்க கடிவாளம் மாதிரி. ரெட்டை இலைன்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா அதிமுக ஜெயிக்கிறதுன்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இப்ப ரொம்ப வருஷமா, அதாவது இந்த பழைய ஆட்கள்லாம் இன்னும் ஏதோ எம்ஜிஆரே நின்றுட்டு இருக்க மாதிரி அந்த ரெட்டை இலையில ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து அந்த பெரிய தலைகள், அதாவது எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த மாதிரியான இரண்டு பெரிய தூண்கள் இருக்கு பார்த்தீங்களா, இவங்களுடைய முகத்துக்கு தான் ஓட்டே வந்து பெரும்பாலும் விழுது. இன்னைக்கு கூட அவங்க பேனர் வச்சாங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், எடப்பாடி அவர்களோட அந்த தேர்தல் வர சமயத்துல எப்போ அந்த ஃபேஸ் வேல்யூ தேவையோ அப்பெல்லாம் எம்ஜிஆர் அவர்களோட முகமும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய முகமும் பெருசா போட்டுருவாங்க. ஸோ இன்னும் மக்கள் கிட்ட வந்து அந்த அந்த பழைய ஆட்கள் கிட்ட அந்த பழைய ஓட்டுகளை வந்து இவங்க தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த ஃபேஸையும் அந்த சின்னத்தையும் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சின்னம் இல்லாத போகும் பட்சத்துல ஒரு தேர்தல் சமயத்துல புது சின்னம் வாங்கி அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் இதுதான் எடப்பாடி அதிமுக அவர்களுடைய சின்னம் அப்படின்னு அவங்க மனசுல பதிய வச்சு இதெல்லாம் நடக்கிற காரியமா? அதனால இந்த இரட்டை இலை விவகாரம் ஒன்னே இவங்க வந்து கடிவாள மாதிரி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி தரப்புல, இவங்களை வெளியே விட்டு போகாம பாத்துக்கிறதுக்கு அப்படின்ற தகவலும் நமக்கு ரொம்ப கட் அண்ட் கிளியரா தெரியுது. ஸோ இன்னும் என்னென்ன சரிவுகள் அதிமுக சந்திக்க போகுது தெரியல. இதை எப்படி எடப்பாடி அவர்கள் சமாளிப்பாருன்னு தெரியல. ஸோ இந்த கட்சி இந்த இருக்கிற ரெண்டு பாமக தேமுதிகவும் போயிருச்சுன்னா இவர் யாரை மெகா கூட்டணியா அறிவிக்க போறாருன்னு நம்ம வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும்.